வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான செய்தி. கே.ஏ. sengotaiyn அதிமுகவில் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலேருந்தே இருக்கார். அவரை திடீர்னு அடிப்படை உறுப்பினர்லேருந்தே தூக்கிட்டாங்க. அவர் சொல்றது என்னன்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக நின்று டிஎம்கேவை எதிர்ப்போம். அவர் சொல்கிற கருத்து நல்ல கருத்து தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன சிந்தாமல் சிதறாமல் admk ஓட்டு பூரா வருங்கிறதா அவர் சொல்கிறாரு. அதை யாரும் அவருக்கு வந்து எடப்பாடிக்கு அறிவுறதுக்கு யாரும் இல்லை, யாரும் சொன்னாலும் அவர் கேட்க போகிறதில்ல. ஆனால் கே.ஏ. sengotaiyn அதை சொல்லியிருக்கார். அதை சொன்ன உடனே அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்கியிருக்காங்க. அது என்ன சொன்னார், என்ன பேசுகிறாருங்கிறத அந்த பேட்டியை காட்டுறோம். ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். நல்லவன் வெகுஜன விரோதி அப்படிங்கிறது இதில் தெரியுது. நல்லவன் வெகுஜன விரோதி. அந்த கே.ஏ. sengotaiyn பேசுறதை பாருங்கள். ஏன்னா புரட்சி தலைவர் காலத்திலேருந்தே இருந்தவர், அமைதியானாலும் ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதர். நமக்கு பொறுத்த நம்ம கட்சி சார்பான ஆள் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. நான் நல்ல மனிதர். அதனால் அவருக்கு ஒரு பாதிப்பு வரும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. அவருடைய பேட்டியை கொஞ்சம் பாருங்கள்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொண்டருடைய உணர்வுகள், மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன். அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியினுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும்.